So இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் பார்த்தீங்கன்னா தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் அடிக்கடி முட்டிக்கிட்டே இருக்கும். ஈவன் இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட இவங்களுக்கு இடையில இருந்த அந்த வன்மம் குறையலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதே போல் தினேஷுக்கு விசித்ராவை பிடிக்கல அப்படிங்கிறதுனால ரச்சிதாவுக்கு பார்த்தீங்கன்னா விசித்ராவை ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விசித்ரா போட்டியாளராக இருந்தப்போ அவங்களுக்கு ஆதரவாக பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா Rachitha வந்துட்டு வெளியில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் விசித்ரா ரச்சிதாவினுடைய அழுகைக்கு ஆறுதல் சொன்ன பதிவு ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு வைரலாகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தினேஷ் அண்ட் ரச்சிதாவுக்கு இடையில வந்துட்டு கருத்து வேறுபாடு காரணமாக அவங்க சில வருடங்களாகவே பிரிந்து தான் வாழ்ந்துட்டு வராங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இன்னமும் இவங்க அஃபிஷியலி டிவோர்ஸ் வாங்கலை. ஸோ இவங்களுடைய விவாகரத்து வழக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நிலுவையில் தான் வந்துட்டு இருக்குது. Bigg Boss season seven Vichitra and தினேஷுக்கு இடையில பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மோதல்கள் அண்ட் கருத்து வேறுபாடுகள் நடந்தது நாம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் வெளியிலேருந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்த Rachitha பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிக் பாஸில் நடந்துட்டு வர நிகழ்வுகள் குறித்து அவங்களுடைய சோஷியல் மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா அதிகமான பதிவுகளை ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. இதில் கணவர் தினேஷ் அண்ட் விசித்ராவுக்கு இடையில நடக்கக்கூடிய மோதலில் விசித்ராவுக்கு தான் Rachitha அவங்களுடைய முழு சப்போர்ட்டை வந்துட்டு கொடுத்துட்டு வந்தாங்க. விசித்ராவினுடைய பதிவுகளில் கமெண்ட் போடுறது, விசித்ராவுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறது, இந்த மாதிரியா தீவிரமாக விசித்ராவுடைய ரசிகையாகவே Rachitha மாறினாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கணவர் தினேஷை ரச்சிதாவுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுனால தினேஷோட சண்டை போடுற விசித்ரா வந்துட்டு ரச்சிதாவுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருச்சு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா விசித்ரா ரசிகர்களுக்காக ஒரு பதிவு வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த பதிவில் அன்பு ரசிகர்களுக்கான பதிவு இது. ரசிகர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் பிக் பாஸ் செவன் பயணத்தில் ஒரு நல்ல உறவு மலர்ந்திருக்குது. பிக் பாஸ் வீட்டில் ரொம்பவே அதிக காலம் நான் இருந்தேன். ஏன்னா உங்களுடைய மனசில் இருக்கிற விஷயங்களையும் உங்களுடைய வலி, உங்களுடைய உணர்வுகள், இந்த மாதிரியான பல விஷயங்களை நான் அந்த நிகழ்ச்சியில் காட்டினேன். நம்ம ஒவ்வொருவருக்குமே மாற்றங்களும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கும். அதனால் அன்பை மட்டுமே பகிர்வோம், மேலும் வெறுப்புகளை துடைத்தெறிவோம். என்ன விச்சுமான்னு சொல்லிட்டு அணுகுன நீங்களும் உங்களை அன்பான ரசிகர்களாக நினைக்கிற நானும் இணைந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மக்களை வெற்றியை நோக்கியும் வளர்ச்சியை நோக்கியும் ஊக்குவிப்போம். பாசிட்டிவான விஷயங்களை உருவாக்குறதுல நீங்கள் என்னோட இருங்க. இந்த உலகம் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் சாரி இந்த உலகத்தில் நீங்கள் பண்ணுற எல்லா விஷயமும் சாதனை தான். வாழ்க்கையில் எந்த திசையை நோக்கி நீங்கள் போகிறீங்களோ அதன் மேலே ஆர்வமும் அக்கறையும் கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தான் வெற்றியாளராக இருப்பீங்க. இந்த மாதிரியா பார்த்தீங்கன்னா Rachitha வந்து சாரி Vichitra வந்துட்டு ஒரு பதிவு வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. விசித்ராவோட இந்த இன்ஸ்டாகிராம் பதிவு ரசிகர்கள் மத்தியில் தனி கவனத்தையே ஈர்த்தது. அவங்களுடைய ரசிகர்கள் இந்த பதிவில் வாழ்த்துக்கள் சொல்கிற வகையிலையும் நன்றி தெரிவிக்கிற வகையிலையும் பல கமெண்ட்ஸ்களை பதிவிட்டிருக்கிறாங்க.
இந்த பதிவோட கமெண்ட்ல ரச்சிதா பார்த்தீங்கன்னா அழுறது போல ஈமோஜியையும் கட்டி பிடிக்கிறது போல ஈமோஜியையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரச்சிதாவோட இந்த கமெண்ட்டுக்கு பதிலளித்த விசித்ரா இதுவும் கடந்து போகும், லவ் you dear இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. கடந்த சில தினங்களாகவே ரச்சிதா பிரபல இயக்குனர் ஒருத்தரை மறுமணம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான வதந்திகள் பரவிட்டு வருது. ஸோ அந்த வகையில் ரச்சிதாவினுடைய இந்த கமெண்ட் ரசிகர்களுடைய கவனத்தையும் இப்போ ஈர்த்திருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரச்சிதா பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு தமிழ் படத்துலையும் நடிச்சிட்டு வராங்க. அந்த படத்தப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோவை கூட ஷேர் பண்ணி கண்டதை வைரலாக்குறதுக்கு பதிலாக இதை வைரலாக்குங்க இந்த மாதிரியா கூட அவங்க பதிவிட்டிருந்தாங்க. ரசிகர்களுக்காக விசித்ரா பதிவிட்ட பதிவில் ரச்சிதாவினுடைய கமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ தனி கவனத்தை ஈர்த்துட்டு வருது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.